தரணும். பண்ணுவீங்களா? நம்முடைய நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் பெரம்பலூர்ல இன்னைக்கு சட்டமன்ற தொகுதி துறையூர் பகுதியில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்னைக்கு மொத்தம் 10வது நாள் பிரச்சாரம். கிட்டத்தட்ட 20 தொகுதிகள் தேர்தல் பிரச்சாரத்தை நான் முடிச்சிட்டேன். உண்மையா சொல்றேன், கண்டிப்பா 20 தொகுதியில் ஜெயிக்க போறது உறுதி. நம்முடைய கூட்டணி கட்சிகள், நம்முடைய மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணி ஜெயிக்க போறது உறுதி. ஆனா நான் இன்னொரு உண்மையை சொல்றேன், மனசார சொல்றேன், இது வரைக்கும் நான் சென்ற 20 தொகுதிகள்ல அதிகமான உற்சாகம், அதிகமான எழுச்சினா அது இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி தான். முடிவு பண்ணிட்டீங்களா? அத்தனை பேரும் முடிவு பண்ணிட்டீங்களா? என்ன முடிவு பண்ணிருக்கீங்க? எந்த சின்னம்? சத்தமா சொல்லுங்க, எந்த சின்னம்? கையை வசதி காட்டுங்க, எந்த சின்னம்? உதயசூரியன் சின்னத்துல ஏப்ரல் 19ஆம் தேதி வாக்குச்சாவடிக்கு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமான வேலை. முதல் பெட்டி, முதல் வாக்குப்பதிவு பெட்டில முதல் பேரு நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு அருணுடைய பேர், தம்பி அருண் நேருடைய பேர் இருக்கும். அதுக்கு பக்கத்துல நம்முடைய வெற்றி சின்னம், அண்ணா கண்ட சின்னம், பேரறிஞர் அண்ணா கண்ட சின்னம், டாக்டர் கலைஞர் கண்ட சின்னம், நம்முடைய தலைவர் சின்னம், வெற்றி சின்னம், உதயசூரியன் சின்னம் இருக்கும். அதுக்கு பக்கத்துல ஒரு பட்டன் இருக்கும். அதுல போடுறீங்களே ஒரு ஓட்டு, அதுதான் மோடிக்கு வைக்கிற வேட்டு. வச்சிருவோமா? சென்ற முறை 4 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நம்முடைய வேட்பாளர் ஜெயிச்சார். ஆனா போன முறை நம்முடைய எதிராளிகள்லாம் ஒன்னா வந்தாங்க. இந்த முறை எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு வந்திருக்காங்க. எனவே இது நமக்கு மிகச்சிறந்த ஒரு நேரம், நமக்கு கிடைச்சிருக்கிற நல்ல ஒரு வாய்ப்பு. 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல அருண் அவர்களை எதிர்த்து யார் போட்டியிடுறாங்களோ டெபாசிட் போற அளவுக்கு நம்முடைய தேர்தல் பிரச்சாரம் இருக்க வேண்டும். நம்முடைய வேட்பாளர், கழக வேட்பாளர், முத்தமிழர் கலைஞருடைய அன்பையும் ஆதரவையும் பெற்ற வேட்பாளர், நம்முடைய கழகத்துடைய முதன்மை செயலாளர் அண்ணன் நேருடைய அன்பு மகன், இளைஞர், செயல் வீரர், ஆற்றல் மிகு செயல் வீரர், நம்முடைய கழக தலைவருடைய அன்பை பெற்ற வேட்பாளர், என்னுடைய அன்பு சகோதரர் திரு அருண் அவர்களுக்கு இந்த பிரச்சார கூட்டத்தை மிகச் சிறப்பாக உதயசூரியன் சின்னத்தில் வாக்கு கேட்கின்ற இந்த பிரச்சார கூட்டம், இது கிட்டத்தட்ட பிரச்சார கூட்டம் மாதிரியே இல்லை. எப்பவுமே சொல்லுவார் கலைஞர், சொல்லுவாரு, நேருன்னா மாநாடு, மாநாடுன்னா நேரு அப்படின்னு சொல்லுவார்ல, அது மாதிரி இது வந்து ஒரு பிரச்சார மாநாடு மாதிரி இருக்கு. அந்த அளவுக்கு எழுச்சியோட கூடி இருக்கிறீங்க. எனவே இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்த கழகத்துடைய முதன்மை செயலாளர் அமைச்சர் அண்ணன் நேரு அவர்களே, திருச்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு காடுவெட்டி தியாகராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு ஸ்டாலின் குமார் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர், துணைத் தலைவர், ஊராட்சி குழு தலைவர் அண்ணன் திரு தர்மன் ராஜேந்திரன் அவர்களே, நகர கழக செயலாளர் திரு முரளி உள்ளிட்ட அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கிளை வார்டு கழக செயலாளர்களே, நிர்வாகிகளே, நகர்மன்ற தலைவர் திருமதி செல்வராணி மலர்வண்ணன் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளுடைய பிரதிநிதிகளே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சகோதரர் திரு ARK Karthik அவர்களே, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர்கள் திரு முத்துதுரை, சிலம்பரசன், கலையரசன், ராஜேஷ், சிவநடராஜன் உள்ளிட்ட அனைத்து அணிகளுடைய நிர்வாகிகளே, நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி கூட்டணி, தமிழ்நாட்டில் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய நம்முடைய திராவிடர் கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்யம் உள்ளிட்ட அனைத்து தோழமை கட்சிகளை சார்ந்த அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இங்க வந்திருக்கக்கூடிய கழகத்துடைய மூத்த முன்னோடிகளே, பெரியோர்களே, ஆயிரக்கணக்கில் கூடியிருக்கக்கூடிய என் அருமை தாய்மார்களே, அக்காக்களே, அம்மாக்களே, பாட்டிகளே, தங்கைகளே, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன், நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதே உற்சாகம் அடுத்த 2 வாரம் கடைபிடிச்சோம்னா, தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டோம்னா குறைந்தது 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 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? அப்படி செஞ்சீங்கன்னா நான் அடிக்கடி திருச்சி மாவட்டத்துக்கு வருவேன். இந்த பெரம்பலூர் மாவட்டம் தாண்டி தான் போவேன். தமிழ்நாட்டுக்கு எங்க சுற்றுப்பயணம் போனாலும் சாலை வழியா போனா திருச்சி பெரம்பலூர் தாண்டி தான் போவேன். நீங்க அப்படி குறைந்தது நம்முடைய வெற்றி வேட்பாளர் அருண் அவர்களை 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்க வச்சிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன், நான் உங்களுக்கு உறுதிமொழி கொடுக்கிறேன். மாசம் 2 முறை நான் வந்து இங்க பெரம்பலூர்ல தங்கி உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினரோட இருந்து, உங்களுடைய மாவட்ட செயலோட சேர்ந்து, உங்களுடைய அமைச்சரோட சேர்ந்து இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு என்னென்ன தேவையோ அனைத்து வசதிகளும் செய்து கொடுக்கின்ற பணிகள்ல முழு மூச்சா நான் இறங்குவேன். நான் சொல்றதை செய்வேன். நான் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதி நான் கண்டிப்பா சொல்றதை செய்வேன். ஏன்னா நான் கலைஞர் பேர நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருக்கா? சரி, இந்த நேரத்துல நம்முடைய துறையூர் சட்டமன்ற தொகுதிக்கு நாம செஞ்சிருக்கக்கூடிய இந்த 3 ஆண்டுகள்ல செஞ்சிருக்கக்கூடிய சில பணிகளை மட்டும் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். துறையூர் புறவழி சாலைக்கான 2ஆம் கட்ட பணிகளுக்காக 47 கோடியே 50 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. துறையூர் புறவழிச்சாலை அதனால் 2ஆம் கட்ட பணி. அதே போல் துறையூர் பகுதியில 13 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல பல்வேறு புதிய சாலை பணிகள் மேம்படுத்தப்பட்டு வருகின்றன. 8 கோடியே 21 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல துறையூர் அரசு மருத்துவமனையில விரிவாக்கம் செய்யப்பட்ட அவசர சிகிச்சை மையத்திற்கு புதிய கட்டிடம் கட்டப்பட்டு வருகிறது.
ஐயாறு ஆற்றின் குறுக்கே 3 கோடியே 31 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டுல மேம்பாலம், புதிய மேம்பாலம் கட்டுகின்ற பணி மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதெல்லாம் நாம செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், பணிகள். இப்போ நான் தேர்தல் வாக்குறுதிகள் சிலவற்றை மட்டும் கூற விரும்புகின்றேன். உங்களுக்கு தெரியும், கலைஞர் அவர்கள் எப்பவுமே தேர்தல் வாக்குறுதி, தேர்தல் நேரத்தில் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு சொல்லுவார். சொல்வதை செய்வோம், செய்வதைத்தான் சொல்வோம்னு செஞ்சு காட்டின தலைவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள். அவருடைய வழியில வந்த அவருடைய மகன் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் கண்டிப்பா சொல்வதை செய்வார், செய்வதைத்தான் சொல்வார். அவர் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் மட்டும் இங்க சிலவற்றை மட்டும் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். பச்சைமலை சாலை இருவழிச்சாலையாக மாற்றப்படும். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி அமைத்து தர முழு நடவடிக்கை எடுக்கப்படும். புளியஞ்சோலை சுற்றுலா தலம் மேம்படுத்தப்படும். துறையூர் சின்ன ஏரியை, அதாவது NPCA National Plan for Conservation of Aquatic Ecosystems திட்டம் மூலம் சுத்திகரிப்பு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். காவேரி சரபங்கா திருமணிமுத்தாறு திட்டம் நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். அரியலூரிலிருந்து பெரம்பலூர் துறையூர் வழியாக ரயில் போக்குவரத்து சேவைகள் தொடங்கப்படும். இது மட்டும் இல்லாம இன்னும் பல கோரிக்கை, பல வாக்குறுதிகளை தலைவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது 2014ல கேஸ் சிலிண்டர் விலை மோடி ஆட்சிக்கு வரும்பொழுது எவ்வளவு தெரியுமா இருந்துச்சு? 450 ரூபா இருந்துச்சு. இருமா சொல்றேம்மா, 100 நாள் வேலை திட்டம் மத்திய அரசு விலையை கம்மி பண்ணிடுச்சு, நாட்களையும் கம்மி பண்ணிடுச்சு, நிதியும் கம்மி பண்ணிடுச்சு. அதுக்கு தான் இந்த தேர்தல் பிரச்சாரமே. மாநில உரிமைகளை மீட்கணுங்கிறதுக்காக தான், உங்களுக்கு எல்லாம் 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தான் திமுகவுக்கு வாக்கு கேட்டுட்டு இருக்கோம். ஒன்றிய பாஜக அரச ஒரே அடியா வீட்டுக்கு அனுப்புங்க. நிச்சயமா 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை தலைவர் அவர்கள் கண்டிப்பா செஞ்சு கொடுப்பார். ஏன்னா அதற்கான நிதி உரிமையை பறிச்சுட்டாங்கம்மா. நம்ம கேட்கிற காசை கொடுக்கறது இல்ல. நான் சொல்றேன், ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி இருக்காருல்ல, அவருக்கு இப்ப நான் ஒரு பேரே வச்சுட்டேன். என்ன பேரு தெரியுமா? இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டு மக்கள் இனிமே நீங்க அவர் தொமுச சேர்ந்த தோழர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், வரவேற்பு கொடுத்ததுக்கு மறந்துட்டேன். இதுதான் ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம வச்சிருக்கக்கூடிய புது பெயர். சொல்லுங்க என்ன? மிஸ்டர் 29 பைசா. இதாம்மா ஒன்றிய பிரதமருக்கு நாம தமிழ்நாட்டு மக்கள் இனிமே அவர் அப்படிதான் கூப்பிடணும். ஒன்றிய பிரதமர் திரு 29 பைசா தான் கூப்பிடணும். ஏன்னு நான் காரணம் சொல்லிடுறேன். ஏன்னு காரணம் சொல்லிடுறேன். ஏன்னா நம்முடைய நிதி உரிமையை பறிச்சுட்டாருமா. நம்ம GST வரி கட்டுறோம். நாம தமிழ்நாட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் 1 ரூபா GST வரி கட்டணும்னா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் 29 பைசா. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு, பாஜக ஆளுகின்ற மற்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறார். யார் பணத்தை?
நம்மளுடைய வரி பணத்தை கொடுக்கிறாரு. உங்களுக்கு தெரியும், மிக்ஜாம் புயல் அடிச்சது டிசம்பர் மாசம், மிகப்பெரிய பாதிப்பு. சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதே மாதிரி தூத்துக்குடி, திருநெல்வேலி 6 மாவட்டங்கள் மூழ்கி போச்சு. அவ்வளவு பெரிய பாதிப்பு. 37,000 கோடி ரூபாய் மதிப்பீட்டுல இழப்பீடு. ஆனா தலைவர் அவர்கள் ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கும் சென்னையில எல்லா மாவட்டத்துக்கும் 6,000 ரூபாய் கொடுத்தாரு. தூத்துக்குடி, திருநெல்வேலியில வீடு இடிஞ்சு போனவங்களுக்கு புதுசா வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். இது வரைக்கும் ஒன்றிய அரசு கேட்டுக்கிட்டே இருக்கோம், காசு கொடுங்க, இழப்பீடு கொடுங்க, மக்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னா இது வரைக்கும் ஒன்றிய அரசு ஒரு ரூபா கூட கொடுக்கலமா, ஒரு பைசா கூட கொடுக்கல. நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், 2016ஆம் ஆண்டு திடீர்னு ஒரு நாள் எந்திரிச்சு 1000 ரூபாய் நோட்டு 500 ரூபாய் நோட்டு செல்லாதுன்னு சொன்னாரா இல்லையா? ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் ஏடிஎம் வாசல்ல நின்று மயக்கம் போட்டு விழுந்து உயிரிழந்தாங்க. என்ன சொன்னாரு? கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன், இந்தியால இருக்க அனைத்து கருப்பு பணத்தையும் ஒழிச்சு அனைவருடைய பேங்க் அக்கவுண்ட்ல 15 லட்சம் ரூபாய் போட போறேன்னு சொன்னாரா இல்லையா? போட்டாராமா? 15 பைசாவது போட்டாரா? இருக்கிறதையும் புடுங்கிட்டாரு. உங்களுக்கு தெரியும், யாராவது பொய் சொன்னா நம்ம சொல்லுவோம், நல்ல வாயில வடை சுடுறான் அப்படின்னு. பொதுவா அப்படி வாயில வடை சுடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வாயில வடை சுட்டு கொடுத்துருவாங்க. ஆனா திரு 29 பைசா இருக்காருல்ல, அந்த வடையை அவரே சாப்பிட்டுருவாரு. அந்த வடையை கூட மத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாருமா. அந்த அளவுக்கு மோசமான ஒரு ஒன்றிய அரசு கடந்த 10 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. நம்முடைய தமிழ்நாட்டுடைய அனைத்து உரிமைகள், மாநில உரிமைகள், மொழி உரிமை, கல்வி உரிமை, நீட் தேர்வை கொண்டு வந்தாருமா. இங்க பெரம்பலூர் மாவட்டம் பக்கத்துல இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்டம் 2010ல காங்கிரஸ், ஆமா அவங்க சொல்லுவாங்க காங்கிரஸ் தான் கொண்டு வந்துச்சு, காங்கிரஸ் ஆட்சியில தான் வந்தது. ஆனா நம்முடைய கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு கிடையாதுன்னு சொன்னாரு, கண்டிஷன் போட்டாரு, முடியவே முடியாது, 12ஆம் வகுப்பு பொது தேர்வு மார்க் போதும் அப்படின்னு நீட் தேர்வை தமிழ்நாட்டுக்குள்ள விடவே இல்லை. இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையார் அந்த அம்மா இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு அந்த அம்மா அலோவ் பண்ணவே இல்லை. நுழைவுத் தேர்வு ரத்து செஞ்சவர் கலைஞர். கவுன்சிலிங் முறையில 12ஆம் வகுப்பு மதிப்பெண் போதும்னு கவுன்சிலிங் முறையில மருத்துவ சீட்டை கொடுத்தவர் கலைஞர். முதல் கொலை, முதல் தற்கொலை எங்க? பக்கத்துல அரியலூர் மாவட்டத்தை சேர்ந்த என்னோட அருமை சகோதரி அனிதா. அனிதால ஆரம்பிச்சு அனிதா 1200க்கு 1176 மார்க் எடுத்துச்சுமா. நல்லா படிக்கக்கூடிய ஒரு குழந்தை. இந்நேரம் அனிதா உயிரோடு இருந்தா டாக்டர் அனிதா. அனிதாவோட நிக்கலமா. இது வரைக்கும் இந்த 8 வருஷத்துல 22 குழந்தைங்க இறந்திருக்கிறாங்க, தற்கொலை பண்ணிருக்கிறாங்க. இப்ப போன வருஷம் சென்னையை சேர்ந்த ஜெகதீஷ் என்ற பையன் இறந்துட்டான். கோச்சிங் கிளாஸ் போறதுக்கு காசு இல்ல. அதுக்கு அடுத்த நாள் அவங்க அப்பா பேர் செல்வசேகர், அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இப்படி ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு இழந்திருக்கிறோம். கல்வி உரிமையை விட்டு கொடுத்துட்டோம். இந்த 10 வருஷத்துல அடிமைகள் அதிமுக 10 வருஷத்துல தமிழ்நாட்டுடைய அனைத்து உரிமைகளையும் விட்டு கொடுத்துட்டாங்க. ஆனா நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்து வரும்போது தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு முதலமைச்சரானவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள். யாருடைய காலிலேயாவது விழுந்து டேபிள் சேர்க்குள்ள பூந்து தவழ்ந்து தவழ்ந்து போய் முதலமைச்சரானாரா?
எப்படி முதலமைச்சர் ஆனாரு? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட, உங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் நம்முடைய தலைவர் அவர்கள். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வந்து ஒவ்வொரு வாக்குறுதியா நிறைவேற்றினாரு. முதல் வாக்குறுதி, இத்தனை தாய்மாருக்கு வந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியும். முதல் கையெழுத்து போட்டாரு, மகளிருக்கு கட்டணம் இல்லா பேருந்து வசதி திட்டத்தை கொடுத்தாரா இல்லையாமா? உபயோகப்படுத்துறீங்களா இல்லையா? ஒரு ஒரு நாளும், அதாவது இந்த 3 வருஷத்துல மட்டும் 460 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கீங்க. ஒவ்வொரு மகளிரும் மாசம் மாசம் 850 ரூபாயில இருந்து 900 ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறீங்க. இப்போ யாரும் அதை பிங்க் பஸ்ன்னு கூப்பிடுறது இல்ல, அது பேரு பிங்க் பஸ். இப்ப என்ன தெரியுமா சொல்றாங்க பொதுமக்களே, அதுக்கு பேரு நம்முடைய தலைவர் பேரை சொல்லி ஸ்டாலின் பஸ் தான் கூப்பிடுறாங்க. அந்த அளவுக்கு அந்த திட்டம் மக்கள் மத்தியில சென்றடைஞ்சிருக்கு. அதே மாதிரி முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம், இந்த திட்டத்தின் கீழே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க காலையில சீக்கிரம் பள்ளிக்கூடத்துக்கு போனாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு தரமான உணவு, காலையில டிஃபன் ரொம்ப முக்கியம். அதை சாப்பிட்டதுக்கு பிறகுதான் கல்வி. இப்ப பெற்றோர்கள் வாழ்த்தி அனுப்புறாங்க, என் குழந்தைய பாத்துக்கிறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாரு, என் குழந்தைக்கு சாப்பாடு போட்டு பாடம் கத்துக் கொடுக்க நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்குன்னு வாழ்த்தி அனுப்புறாங்க. இப்ப இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இருக்குல்ல, இத பக்கத்து மாநிலங்கள் கர்நாடகா, தெலுங்கானா மாநிலத்தில் வந்து பார்த்து அவங்களுடைய மாநிலங்கள்ல இதை விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. தெலுங்கானா, கர்நாடகா விட்டுருங்க, நீங்க 2 நாட்களுக்கு முன்பு தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க, நியூஸ் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க. கனடா நாட்டு பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ அங்க இந்த முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை அவரு விரிவுபடுத்தியிருக்கிறாரு. தமிழ்நாட்டை பார்த்து, அதாவது உலகத்திற்கே எடுத்துக்காட்டா இருக்கக்கூடியதா நம்முடைய கழகத்துடைய தலைவருடைய ஆட்சி திராவிட மாடல் அரசு. அதே மாதிரி புதுமை பெண் திட்டம், பெண்கள் படிக்க வேணும், பெண்கள் படிச்சு வேலைக்கு போகணும். ஆமா, அது இந்தியாவுல பெண்கள் படிச்சு வேலைக்கு போறாங்கல்ல, மொத்த சதவீதம் எவ்வளவு தெரியுமா? ஒட்டுமொத்த இந்தியாவுடைய சதவீதம் பெண்கள் உயர்கல்வி படிச்சு வேலைக்கு போற சதவீதம் எவ்வளவு தெரியுமா? ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு வெறும் 27%, 27% தான் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கு. ஆனா தமிழ்நாட்டுல எத்தனை சதவீதம் தெரியுமா படிச்சு வேலைக்கு போறது? 54%. இதுதான் திராவிட மாடல் அரசினுடைய வெற்றி. இதுக்கு பேர் தான் புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்தி நம்ம தலைவர் என்ன பண்ணாரு, அரசு பள்ளியில படிச்சு காலேஜுக்கு போனா மாசம் மாசம் கல்வி ஊக்கத்தொகையாக 1000 ரூபாய் அந்த பெண்களுக்கு வழங்கப்படுகின்றது. இது வரைக்கும் 3 லட்சம் மாணவிகள் இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெற்றிருக்கிறாங்க. அதே மாதிரி நீங்க எல்லாம் எதிர்பார்க்கிற இன்னொரு திட்டம், நம்ம தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம், அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இது தேர்தல் அறிக்கையில சொன்னது. இப்ப வரைக்கும் செப்டம்பர் மாசம் ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் மாசம் மாசம் 15ஆம் தேதி ஒவ்வொருடைய மகளிருடைய அக்கௌண்ட்லயும் மாசம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு. இது வரைக்கும் 1,16,00,000 மகளிருக்கு இந்த திட்டத்தின் மூலம் பயன்பட்டிருக்கிறாங்க. சில பேருக்கு வரல, கரெக்டா? எத்தனை பேருக்கு வந்திருக்கு? கை தூக்குங்க.
முக்காவாசி பேருக்கு 70% பேர் வந்திருக்கு. நான் சொல்றேன், ஏன்னா இது வந்து விண்ணப்பிச்சவங்க வந்து வெறும் 1,60,00,000 பேர் மகளிர் தான் விண்ணப்பிச்சாங்க. அந்த 1,60,00,000 பேர்ல அது சரி பார்த்து வெரிபிகேஷன் பண்ணி இப்போ 1,16,00,000 மகளிருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. விரைவில் நான் உறுதிமொழி தரேன். இப்ப தேர்தல் நேரம், இன்னும் ஒரு 6-7 மாசத்துல கண்டிப்பாக அந்த குறைகள்லாம் சரி செய்யப்பட்டு விரைவில் அந்த சரி செய்யப்பட்டு தகுதியுள்ள 1,60,00,000 மகளிருக்கும் கண்டிப்பாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் கண்டிப்பாக தலைவர் கொடுப்பார். 1,16,00,000 மகளிருக்கு கொடுக்க மனசுக்கு வந்த முதலமைச்சருக்கு இன்னொரு 40 லட்சம் மகளிருக்கு கொடுக்க மனசு வராதா? கொடுப்பாரா இல்லையா? கண்டிப்பா கொடுப்பார். அதே மாதிரி கேஸ் சிலிண்டர் தலைவர் சொல்லியிருக்காரு, 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் கொடுப்பேன். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைச்சதுன்னா ஒரு கேஸ் சிலிண்டரோட விலை 500 ரூபாய்க்கு கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல் 1 லிட்டர் பெட்ரோல் 75 ரூபாய்க்கு கொடுப்பேன்னு தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். டீசல் 1 லிட்டர் டீசல் 65 ரூபாய் கொடுப்பேன்னு தலைவர் சொல்லியிருக்கிறார். எல்லாத்தை விட மிக மிக முக்கியமான திட்டம் நேஷனல் ஹைவேஸ் நெடுஞ்சாலை இருக்குல்ல, ஒரு 5 கிலோமீட்டருக்கும் நீங்க போகும்போது தெரியும், டோல் பூத்து சுங்கச்சாவடி இருக்குல்ல, தலைவர் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சுங்கச்சாவடிகளும் டோல் பூத்துகளும் அகற்றப்படும். இனிமே தேசிய நெடுஞ்சாலையில பயணம் பண்ணணும்னா நாம ஒன்றிய அரசுக்கு காசு கொடுக்க தேவையில்லை. இந்த மாநில உரிமைகள்லாம் மீட்கணும்னா நீங்க எனக்கு ஒரே ஒரு வாக்குறுதி கொடுக்கணும். நம்முடைய அருண் அவர்கள், நான் கண்டிப்பா எனக்கு தெரியும், நிச்சயம் 40க்கு 40 போன முறை ஒரே ஒரு தொகுதியை விட்டுட்டோம். 40 தொகுதியில 39 தொகுதி ஜெயிச்சோம். தமிழகம் புதுச்சேரி 39 தொகுதி ஜெயிச்சோம். ஆனா இந்த முறை 40க்கு 40 ஜெயிக்க போறது உறுதி. நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம், நான் உங்ககிட்ட உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், கெஞ்சி கேட்டுக்கொள்வதெல்லாம், வேண்டி கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அந்த 40 தொகுதியில அதிகமான வாக்கு வித்தியாசத்துல திரு அருண் அவர்களை பெரம்பூர் தொகுதியில நீங்க ஜெயிக்க வைக்கணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய 101வது பிறந்த நாள். நூற்றாண்டு கடந்து 101வது வயசுல அடியெடுத்து வைக்கிறார். ஜூன் 4ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை. எப்படி வாக்கு பெட்டியில அவருடைய பேர் முதல் இடத்துல இருக்கோ, அதே மாதிரி வாக்கு எண்ணிக்கையிலையும் அவரோட பேர் முதல் இடத்துல வரணும். வருமா? இதுதான் முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த பிறந்தநாள் பரிசு. 40க்கு 40 ஜெயிச்சு முத்தமிழர் டாக்டர் கலைஞருடைய காலடியில வச்சுதான் நம்ம அவருக்கு பிறந்தநாள் பரிசு நம்ம கொடுத்தே ஆகணும். செய்வீங்களா? நான் இன்னைக்கு இந்த பிரச்சாரத்தை முடிச்சுட்டு அடுத்த தொகுதிக்கு போயிருவோமா, திருச்சிக்கு போயிருவேன். நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நீங்க இங்க வந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் நிச்சயமா உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்க போறது உறுதி.
நீங்க வாக்களிக்க போறது உறுதிதானே? நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இன்னும் 14 நாட்கள் இருக்கு. இந்த 14 நாட்களும் நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். நீங்க பொறுப்பெடுத்துக்கிட்டு இந்த வாக்குக்கு நான் பொறுப்பு, இந்த குடும்பத்துடைய ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த ரெண்டு வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நாங்க பொறுப்புன்னு சொல்லி பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு அவங்கள உதயசூரியன் சின்னத்துல திரு அருண் அவர்களுக்கு ஏன் வாக்களிக்கணும், ஏன் ஒன்றிய பாஜக பாசிச பாஜக அரசு விரட்டி அடிக்கணும்னு இந்த பிரச்சாரத்தை நீங்க செய்யணும். செய்வீங்களா? நிச்சயம் பண்ணுவீங்களா? 2021ல அடிமைகளை, அடிமை அதிமுக விரட்டி அடிச்சீங்க. அடிமைகளை விரட்டி அடிச்சு தமிழ்நாட்டுக்கே ஒரு விடியல் ஆட்சியை கொடுத்தீங்க. இப்போ இந்த தேர்தலில் நமக்கு இன்னொரு வாய்ப்பு. அடிமைகளுடைய எஜமானர்கள், ஏஜென்ட், ஓனர்ஸ், அவங்களையும் விரட்டி அடிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் யாரு பிரதமரா வரணும்னு நீங்க தான் முடிவு பண்ணணும். நம்முடைய தலைவர் யார கை காட்டுறாரோ அவர் தான் அடுத்த பிரதமரா வந்தாதான் நாம இந்த 10 வருஷத்துல இழந்திருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளையும் மீட்க முடியும். எனவே உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன், பண்போடு கேட்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன். ஆதரிப்பீர் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி, நன்றி, நன்றி.